இப்போது ஜென்ரலாக வந்து நீங்கள் டே டு டே லைஃப்பில் நிறைய ரோடு டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ சடனாக நீங்கள் டிரைவ் பண்ணிட்டே போயிருக்கீங்க, அங்கே ஒரு ரோடு டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா சடனாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வெஹிக்கிள் எல்லாரும் ஓரம் கட்டிட்டு என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு போய் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. ஸோ சம் பீப்புள் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்தப்புறம் இமிடியட்டாக எல்லாரோட மோட்டிவ் என்ன இருக்குன்னா, எடுங்க எடுங்க சீக்கிரம் எடுங்க, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க கூட்டின்னு போங்கன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. தவிர ஆஸ் அ பேராமெடிக்காவோ இல்லை ஒரு ஆம்புலன்ஸ் பைலட்டாவோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த பேஷண்ட் தான் அந்த சீனரிலே நாங்கள் வந்து அசஸ் பண்ணணும். ப்ரீ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் அங்கங்கே என்னென்ன கொடுக்க முடியுமோ எங்களோட பெஸ்ட் கேர் அங்கேயே கொடுத்துட்டு பேஷண்ட்டை ஒரு ஃபுல் சேஃப்டி பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணுவோம். அது வந்து அந்த பேஷண்ட்டோட வாழ்நாளில் நிறையா நாட்களை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த டைம் நீங்கள் ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அங்கே அரைவ் ஆகுதுன்னா, ஸோ இனிஷியலாக அந்த ஆம்புலன்ஸ் அந்த இடத்த விட்டு விரட்ட பார்க்காதீங்க. ஸோ அந்த ஆம்புலன்ஸோட பர்சன்ஸ்க்கு நின்று நிதானமாக அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஒரு ஹெல்ப் தேவையோ அதை பண்ணுறதுக்கான எக்ஸ்ட்ரா சான்சஸும் டைமையும் கொடுங்க. அது வந்து பேஷண்ட்டுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.